இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே சங்கீத புஸ்தகத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 40 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 40 நாம் பார்க்கின்ற பொழுது, வேலைக்காரன் தேவனுடைய சித்தத்தை செய்ய வருகிறான் என்ற தலைப்பின் கீழே நாம் இதை தியானிக்க முடியும். தாவீது அரசன் தனது துன்பத்தின் நீண்ட அனுபவத்திலிருந்து விடுதலை பெற்று பாடும் சங்கீதமாக இது அமைந்துள்ளது. தாவீது தனது முடிசூட்டு விழாவிற்கு அழைக்கப்பட்டு வரும் காட்சி என்று கூட நாம் கூற முடியும். சங்கீதத்தை மூன்று பெரும் பிரிவுகளாக நாம் பிரிக்க முடியும். முதலாவது பிரிவானது மகிழ்ச்சியான விடுதலையை அறிவிக்கிறார். சங்கீதம் 40 வசனம் 1 முதல் 3 வசனம் வரைக்கும் கர்த்தருக்காக பொறுமையாய் காத்திருந்ததின் ஆசீர்வாதமான விளைவுகளை நாம் இங்கே சிந்திக்க முடியும். கர்த்தர் எனக்காக செயலாற்றும்படியாக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என் கூப்பிடுதலை கேட்டு என்னை விடுவித்து கன்மலையின் மேல் என்னை உயர்த்தினார். ஆகையால் நான் கர்த்தரை துதித்து பாடுவேன். அவர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் அவரை பாடுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இரண்டாவதாக வசனம் 4 மற்றும் 5 நாம் தியானிக்கின்ற பொழுது, ஆண்டவர் ஒருவரே விடுவிக்கிறவர் என நம்புதல். இவ்வுலக மனிதர்களின் நோக்கமெல்லாம் உலக மனிதர்களை நோக்காமல் நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஏனெனில் நீர் எனக்கு ஆலோசனை கொடுத்து என்னை வழிநடத்தினீர், அவைகளை விட்டு விலகவில்லை, அவைகளை விவரிக்க முடியாத அளவிற்கு உம்முடைய ஆலோசனைகள் மிகப்பெரியவைகள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் ஒருவரே விடுவிக்கிறவர் என்று நம்புதல். இரண்டாவது பிரிவிலே இந்த விருப்பமுள்ள வேலைக்காரன் தேவனுடைய துதியை அறிவிக்கிறான். வசனம் 6 முதல் 8 வசனங்கள் வரை பத்திர வேலைக்காரன் வருதல். பத்திரம் என்பது த பாண்ட் சர்வன்ட். நீர் பலியை விரும்புகிற தேவன் அல்ல என்று ஆரம்பிக்கிறார். இங்கே பலவிதமான பலிகளை குறித்து தாவீது அழகாய் சொல்லுகிறார். காணிக்கை பலி, சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி, இதையெல்லாம் நீர் விரும்பவில்லை.
உமக்கு பிரியமானதை செய்ய நான் விரும்புகிறேன். ஏனெனில் உமது நியாயப்பிரமாணம் அல்லது நீர் என்னை நம்ப பண்ணின வசனம் என்னை செம்மையான பாதையில் நடத்துகிறது என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 9 முதல் 12 வசனங்களை நாம் தியானிக்கின்ற போது நற்செய்தியை சாட்சியாக அறிவிக்கிறார். மகா சபையில் உம்மை குறித்து நீதியை பிரசங்கித்தேன், நீர் எனக்கு செய்த நீதி நியாயத்தை என்னால் என் இருதயத்திற்குள் மறைத்து வைக்க முடியவில்லை. ஆகவே நான் அவைகளை சாட்சியாக மகா சபையிலே சொன்னேன். உமது சத்தியம் மற்றும் உமது கிருபை சொல்லி முடியாதது. உமது இரக்கங்கள் எனக்கு கிடைக்க வேண்டும். உமது கிருபையும் உண்மையும் எப்போதும் என்னை காக்கட்டும் என்று சொல்லி அவர் ஆண்டவர் செய்த உபகாரங்களை எண்ணி பாடுகின்ற ஒரு சங்கீதமாக நாம் பார்க்கிறோம். மூன்றாவது பிரிவை இதயபூர்வமான ஒரு வேண்டுகோள் என்று நாம் ஒரு தலையங்கத்தை வைத்துக் கொள்ள முடியும். வசனம் 13, 14, 15 நாம் தியானிக்கின்ற பொழுது விடுதலைக்கான வேண்டுகோள். கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும், எனக்கு சகாயம் செய்யும். என்னை அழிக்க நினைக்கிறவர்கள் வெட்கப்பட்டு லட்சை அடைவார்களாக, அவர்கள் கைவிடப்படுவார்களாக என்று ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பிரிவு 3லே இரண்டாவதாக வசனம் 16 மற்றும் 17 நாம் தியானிக்கின்ற போது வேண்டுகோள்களுடன் கர்த்தருக்கு ஒரு பெரிய பாராட்டு. ஜீவனுள்ள தேவனாகிய உம்மை தேடுபவர்கள் உம்மில் மகிழ்ந்து களி கூறுவார்களாக, அவர் உம்முடைய ரட்சிப்பை பெற்று ஆர்ப்பரிப்பார்களாக. எளியவனாகிய என் மீது நீர் நினைவாயிருக்கிறீர். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவரும் ஆனீர். என் தேவனே, எனக்கு இன்னும் துணை நில்லும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் 40 நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்னவென்றால், நெடுநாள் துன்பமாயினும், நெடுநாள் வியாதியாயினும், நெடுநாள் பிரச்சனைகளாயினும், அந்த பிரச்சனையிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே.
அப்படி ஆண்டவர் நம்மை விடுவிக்கின்ற பொழுது நாம் கர்த்தருக்கு சாட்சியாக அதை பரிசுத்த சபையிலே, மகா சபையிலே அறிவிக்க வேண்டும் என்று இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இது மாத்திரமல்ல, நான் இந்த உலகத்தையோ அல்லது உலகத்தின் மனிதர்களையோ நோக்காமல் ஆண்டவராகிய தேவனை மாத்திரம் நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்பதாக இச்சங்கீதமானது நமக்கு இன்னும் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் செய்த உபகாரங்களை எண்ணி, ஆண்டவர் செய்த நன்மைகளை எண்ணி அவருக்காக நாம் பலத்த சாட்சிகளாக காணப்பட வேண்டும். கர்த்தர் ஒருவரே விடுவிக்கிறவர், அவரே எளிமையானவனுக்கு சிறுமையானவனுக்கு துணை நிற்கிறவர் என்று இந்த வார்த்தைகள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய காரியங்களிலே நாம் ஆண்டவரையே நோக்கி பார்ப்போம், அவரையே நோக்கி காத்திருப்போம். அவர் ஒருவரே விடுவித்து ரட்சிக்கிறவர், அவர் ஒருவரே மகிழ்ச்சியை தருகிறவர், அவர் ஒருவரே துன்பத்தின் நடுவிலும் நம்மோடு இருந்து நடத்துகிறவர், நமக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பவர் என்பதை நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.